இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கண்டிப்பா இது 10 மார்க்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா 5 மார்க்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 5 மார்க் 10 மார்க் இந்த ரெண்டு இதுல ஒரு ஒரு அதாவது 5 மார்க்லயும் 10 மார்க்லயும் ரெண்டுல ஒன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு 100% வந்து இந்த கேள்வி இருக்கு. அது அவ்வளவு முக்கியமான கேள்வி இந்த கேள்வி, சரிங்களா? அந்த கேள்வி நம்ம என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைத்துல எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறீங்க. நம்ம கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன், சரிங்களா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா புதுசா ஜாயின் பண்றவங்களுக்கும் நான் ஸ்டார்ட் பண்ண டேட்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த எல்லா நோட்ஸையும் நான் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் PDF அனுப்பிச்சிடுவேன். அந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க லாஸ்ட் டைம் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். தென் அந்த கண்டென்ட்டை புரிஞ்சு நீங்க ஓனா எழுதுறதுக்கும் இந்த நோட்ஸ் ரொம்ப உதவியா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்ப இன்னைக்கு நடத்த போற கிளாஸ் வந்து இப்ப அந்த நோட்ஸ் வந்து இப்ப நான் PDF உங்களுக்கு காட்டுறேன். இதுல இந்த புதுசா ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த PDF பாருங்க. நீங்க பார்த்தவொடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம நோட்ஸ் இருந்தா லாஸ்ட் டைம் படிச்சிடலாம், ஒரு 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 தன்னம்பிக்கை வந்துடும். அது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், சரிங்களா? ஸோ இன்னைக்கு எடுக்க போற கிளாஸை வந்து அந்த PDF வந்து ஒன் டைம் பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் அந்த PDF உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு பிறகு அதுக்கான கிளாஸ் நான் எடுக்கிறேன். இந்த கிளாஸை நீங்க ஒன் டைம் கவனிச்சுட்டு தென் அந்த PDF பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ இந்த நோட்ஸ்
இப்போ எல்லாரும் இந்த நோட்ஸ் பாருங்கள். நீங்கள் இந்த கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கும் இந்த நோட்ஸ் ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் கடைசி நேரத்தில் இந்த பாயிண்ட் வைஸாக படிக்கிறப்ப நம்ம பாஸ் மார்க் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை நல்லா படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸாம் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கும் இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஆளுமை என்பதன் வரையறைகள், ஆளுமையின் சிறப்பு இயல்புகள் எப்படி கொடுத்துருங்க பாருங்கள். ஒரு 2 பேர் கொடுத்தா இந்த டெஃபினேஷன் கொடுத்துருப்பேன். அதில் முக்கியமாக சொன்ன ஒரு விஷயத்தை வந்து இப்படி ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். இப்படி ஹைலைட் பண்ணி காட்டினீங்கன்னா திருத்துறவங்க இதை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. இதை பார்த்த உடனே வந்து உங்களுக்கு கண்டென்ட் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆளுமையின் சிறப்பு இயல்புகள், அதுவும் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வைஸாக கொடுத்துருப்பேன், சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் எது பார்த்தீங்கன்னா, இந்த ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். இந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு நான் நடத்த போகிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள், அதை பற்றி ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பேன். அடுத்து பாருங்க, இந்த ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகளில் 3 காரணிகள் இருக்கு. இந்த உயிரியல் காரணிகள், சமூக காரணிகள், உளவியல் காரணிகள். அந்த 3 காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் கீழே கொடுத்துருப்பேன், சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒவ்வொரு காரணிகளும் நான் உங்களுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றப்ப பாருங்க, இப்போ உயிரியல் காரணிகள் இவற்றில் முக்கியமானவை அப்படின்னு சொல்லி முக்கியமானது இந்த இப்படி ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். இப்படி இந்த ஹைலைட் பண்ணி காட்டுறப்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் தான் நான் எடுத்திருப்பேன். ஏன்னா நான் 2-3 புக்கை ரெஃபர் பண்ணி எது பெஸ்ட்டாக இருக்குது, எந்த கண்டென்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்களை எடுத்திருப்பேன். எல்லாத்துலேயுமே இப்படி ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். அப்போ அவங்க திருத்துறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் ஹைலைட் பண்ண அந்த நம்ம அந்த இப்படி கட்டம் போட்டு காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை மட்டும் அவங்க பார்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டு புரிஞ்சிருவாங்க, இவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மார்க்கு எல்லாத்தையும் ஒவ்வொரு லைனாக ரீட் பண்ணாமல் உங்களுக்கு மார்க் போட்டு மார்க்கு ஃபுல்லாக போட்டு போயிடுவாங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நாளமில்லா சுரப்பிகளில் அதில் முக்கியமான சுரப்பிகள் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. அந்த ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு சுரபிகளும் என்னென்ன செய்யுது அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே இப்படி வந்து பாயிண்ட் வைஸாக கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்படி பாருங்கள், ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காரணிகளுக்கும் இப்போ பாருங்கள், சமூக காரணிகள், அதில் முக்கியமான விஷயம் என்ன, இப்படி எல்லா நோட்ஸும் இப்படி பாயிண்ட் வைஸாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். கடைசி நேரத்தில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரம்பத்திலிருந்து படித்தவங்களும் நீங்கள் நல்ல மார்க்கு கண்டிப்பாக எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். இந்த கிளாஸை நீங்கள் ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் இந்த பிடிஎஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, thank you students. இப்போ கிளாஸ் வரும், கவனிங்க.
கொஸ்டின் என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா, ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். இதுதான் கொஸ்டின். இது எப்படி சார் 10 மார்க்குன்னு கேட்பாங்கன்னு சொல்றீங்க, 5 மார்க் கேட்பான்னு சொல்றீங்க அப்படின்னு நான் சொல்றேன். நல்லா கவனிங்க. ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள்ல 3 காரணிகள் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு பாருங்க, உளவியல் காரணிகள், உயிரியல் காரணிகள். ஒண்ணு பாருங்க, உயிரியல் காரணிகள். உயிரியல் காரணிகள்னா நம்ம சம்பந்தப்பட்டது, நம்ம உடல் சம்பந்தப்பட்டது, அதுதான் உயிரியல் காரணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சமூக காரணிகள், இது நம்ம சுத்தி இருக்க சமூகத்து சம்பந்தமானது அந்த காரணிகள். அடுத்து உளவியல் காரணிகள், அது சைக்காலஜி ரீதியா நம்ம செயல்படுறது, அது உளவியல் காரணிகள். இந்த 3 காரணிகள் இருக்கு. அவன் 5 மார்க்ல என்ன எப்படி கேட்பானா, இப்ப ஆளுமையை தீர்மானிக்கும் சமூக காரணிகள் பற்றி விவரி, இப்படி ஏதாவது ஒண்ணை மட்டும் அவன் கேட்டுடலாம். சரிங்களா? இல்ல ஆளுமையை தீர்மானிக்கும் உளவியல் காரணிகள் பற்றி விவரி, இப்படி ஏதாவது ஒண்ணை மட்டும் அவன் என்ன செஞ்சிடலாம், கேட்டுடலாம். சரிங்களா? சோ மொத்தமா ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகள் கேட்டாங்கன்னா 10 மார்க் கேட்கலாம். 5 மார்க்னா ஏதாவது இண்டிவிஜுவலா ஒரு ஹெட்டிங்க கேட்கலாம். சரிங்களா? சரி, ரைட்டு, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆளுமை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த கேள்வி உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஆளுமைனா என்ன சார்? அதாவது ஆளுமை என்பது நம்முடைய மரபு ரீதியாக, நம்முடைய சூழ்நிலை ரீதியாக ஒருவன் பெறக்கூடிய மனப்போக்குகள், அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய இயல்பூக்கங்கள். அதாவது பாருங்க, மரபு ரீதியாக சொல்லுவாங்க, சில குணங்கள்லாம் மரபு ரீதியா வரும்னு சொல்லுவாங்க. அந்த மரபு ரீதியாகவும் சூழ்நிலை வந்து ஒருவருடைய ஆளுமை வந்து வளர்க்கும், சூழ்நிலை எப்படி அவன் சமாளிக்கிறான் அப்படின்றது இந்த ரெண்டு விஷயம் மூலமா பெறக்கூடியது. நல்லா கவனிச்சுக்க, மரபு ரீதியாகவும் சூழ்நிலை ரீதியாகவும் என்னென்ன அவனால் பெற முடியும், அவருடைய இயல்பூக்கங்கள், இயல்பான நடத்தை எப்படி இருக்கு, அவனுடைய உள துடிப்புகள், உளவியல் ரீதி எப்படி இருக்கான், அவனுடைய உடல் சார்ந்த செயல்கள், அவன் உடல் சார்ந்த செயல்கள் எப்படி இருக்கு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஆளுமை தெரிஞ்சிருச்சுல? சரி, ரைட்டு. இந்த மனப்போக்குகள், இந்த உள துடிப்புகள், இந்த உளவியல் சார்ந்த செயல்கள், இயல்புக்கங்கள், அவனுடைய நடத்தைகள், இதுலெல்லாம் எதெல்லாம் செல்வாக்கு ஆதிக்கம் செலுத்துது, இதெல்லாம் சரியா இருந்துச்சுன்னா அவன் ஆளுமை பெற்ற மாணவனாக செயல்பட முடியும். இதெல்லாம் தவறாயிருச்சுன்னா அவன் ஆளுமை இழந்தவன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்றது. இதான் ஆளுமையை தீர்மானிக்கும் காரணிகள். இந்த ஆளுமையில எந்தெந்த காரணிகளாம் செல்வாக்கு செலுத்துது, அதுதான் 3 காரணிகள் சொல்றாங்க. ஒண்ணு உயிரியல் காரணிகள், 2 சமூக காரணிகள், 3 உளவியல் காரணிகள். சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சமூகவியல் காரணிகள். இதைத்தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஆளுமை சொன்ன அதை நான் ஒரு டைம் சொல்லிடுறேன், மறுபடியும் நீங்க கவனிச்சுக்க. அதை கவனிச்சு முடிச்ச பிறகு நம்ம இந்த உயிரியல் காரணிகள் அதை பத்தி பார்ப்போம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஆளுமை சொல்லி பாருங்க, உட்வர்த் என்பாரின் வரையறை, அவர் டெபினிஷன் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்க பாருங்க, ஒரு மனிதன் தான் பாருங்க பாரம்பரியத்தினாலும், நான் சொன்னேன் அந்த மரபு ரீதியாக சொல்ல, அது பாரம்பரியத்தினாலும் சூழ்நிலையினாலும் நம்ம சுத்தி நிலவக்கூடிய சூழ்நிலையினாலும் பெற்றுள்ள இந்த ரெண்டு விஷயத்திலும் நம்ம பெற்றுள்ள என்னென்னது மனப்போக்குகள், அவனுடைய மனநிலை எப்படி இருக்கு, மனப்போக்குகள் எப்படி இருக்கு, உள துடிப்புகள் எப்படி இருக்கு, அடுத்து செய்முறைகள், அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, உடல் வேட்கைகள், அவன் உடல் சார்ந்த திறன்கள் எப்படி இருக்கு, மற்றும் இயல்போக்குகள், அவன் இயல்பான நடத்தைகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் சேர்ந்த தொகுப்பு தான் ஆளுமை ஆகும். சரிங்களா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சுச்சா? சரி, ரைட். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம், உயிரியல் காரணிகள். இந்த உயிரியல் காரணிகள்ல மூணு விஷயம் இருக்கு. இதை நான் உங்களுக்கு ஒன் டைம் மட்டும் சொல்றேன், நல்லா சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க ஒன் டைம் கவனிச்சுட்டா இதை நீங்க சொந்தமாவே எழுதிடலாம். ஒன் டைம் நீங்க கிளாஸை கவனிச்சுட்டாவே போதும், ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ உயிரியல் காரணிகள்ல மூணு காரணிகள் இருக்கு. ஒண்ணுங்கிறது உடல் சார்ந்தது. உடல்னா நம்முடையது, உயரமா குட்டையா இருக்கவன், குண்டா இருக்கோம், ஒல்லியா இருக்கோம், இதெல்லாம் கூட ஆளுமையை. ஏன்னா சில பேர் குண்டா இருந்தா தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சில பேர் ஒல்லியா இருந்தா தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இதெல்லாம் என்னது, ஆளுமையை பாதிக்கும் காரணிகள், ஆளுமையில செல்வாக்கு செலுத்தும் காரணிகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது உடல் சார்ந்தது. அடுத்து பாருங்க, நாளமில்லா சுரப்பிகள், நம்முடைய ஹார்மோன்கள் ஆளுமையை வந்து பொருத்தப்பாடுறது ஆக்குறதுல நம்முடைய ஹார்மோன்களும் ரொம்ப முக்கியமானது. அது என்னென்ன ஹார்மோன்களா இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அடுத்து பாருங்க, நரம்பு மண்டலம் ஒரு முக்கியமானது. நம்முடைய நரம்பு மண்டலம், நம்ம நரம்பு சொல்லுவாங்களே, நரம்பு, அதாவது நரம்புகள் பலமா இருந்தா நம்முடைய செயல்பாடு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்ப அந்த நரம்பு மண்டலம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த மூணு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உடல் சார்ந்த பண்புகள். ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல நம்ம பார்க்க போறது உடல் சார்ந்த பண்புகள். நான் சொன்ன பாருங்க, உடல் சார்ந்த பண்பு பாருங்க, ஒருவனுடைய உடல் சார்ந்த பண்புகளான எடை, உயரம், பருமன், புறத்தோற்றம், பலம், உடல் ஆரோக்கியம், உடற் குறைபாடுகள், வினோதமான நடத்தைகள் ஆகியவை அவனுடைய ஆளுமையின் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. இதெல்லாம் ஏதாவது குறைபாடு இருந்தா தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம், இதெல்லாம் கரெக்டா இருந்தா ஆளுமையானவனா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருங்க. சிறிய உருவம் உள்ள குழந்தைகள், உடல் ஊனமுற்ற குழந்தைகள் தாழ்வு மனப்பான்மையுடன் திகழ்வார். இவங்களுக்கு ஆளுமை இருக்காது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இது போன்ற காரணங்களால் குழந்தையின் தற்கருத்து பாதிக்கப்படுகின்றன. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி காட்டிப்போம் பாருங்க. இப்படி நீங்க ஹைலைட் பண்ணி காட்டினா இதை பார்த்தோன்னு உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. பாருங்க, தற்கருத்து ஆளுமை வளர்ச்சியுடன் நேரடி தொடர்பு உண்டு. தற்கருத்துன்றது தன்னை பற்றிய மதிப்பு, நம்மளை பற்றிய மதிப்பு நமக்கே இல்லைன்னா எப்படி நமக்கு ஆளுமை வளரும்? நம்மளை பத்தி நம்மளே தவறா நினைச்சா நமக்கு ஆளுமை கொண்டு வளராது. அதான் பாருங்க, தற்கருத்து ஆளுமை வளர்ச்சியுடன் நேரடி தொடர்பு கொண்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது பாருங்க, நாளமில்லா சுரப்பிகள். இது முக்கியமான விஷயம். மூணு சுரப்பிகள் பத்தி சொல்லியிருக்காங்க, நல்லா கவனிங்க. நாளமில்லா சுரப்பிகள் பாருங்க, நாளமில்லா சுரப்பிகளிலிருந்து வெளிப்படும் ரசாயன பொருட்களான ஹார்மோன்கள்.
சில பேர் சொல்லுவாங்க உளவியல் ரீதியாக பார்க்க தெரியும். ஹார்மோன்கள் ரத்தத்தோடு நேரடியாக கலந்து ஒருவனது நடத்தையை உருவாக்குவதோடு நடத்தைக்கும் பொறுப்பாக உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒரு மூணு விஷயம் சொல்றாங்க. அதை ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க பாருங்க. ஒண்ணு பாருங்க தைராக்சின், ரெண்டாவது பாருங்க பாரா தைராய்டு சுரப்பி, அடுத்து மூணாவது பாருங்க அட்ரினல், அப்புறம் பாலின சுரப்பிகள். இந்த மூணு சுரப்பிகள் பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க தைராக்சின். இதோட அளவு எப்படி இருந்துச்சு, கூட இருந்தா குறைவா இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுல முதல் பாயிண்ட் பாருங்க, மனித உடலில் குரல் வளையில அருகே உள்ள தைராய்டு சுரப்பி சுரக்கும். பாருங்க, குரல் வளை அருகில தான் அந்த தைராய்டு சுரப்பி சுரக்கும். தைராக்சின் என்ற ஹார்மோன் உடல் வளர்ச்சி வீதத்தையும் அளவையும் கட்டுப்படுத்துகிறது. பாத்தீங்களா? இந்த தைராக்சின் அப்படின்றது வந்து உடல் வளர்ச்சி வீதத்தையும் அளவையும் கட்டுப்படுத்துகிறது சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, தைராக்சின் அளவு குறைந்தால் பாருங்க, அது குறைவா இருந்துச்சுன்னா சோம்பேறித்தனத்தையும் பாருங்க, சோம்பேறித்தனத்தையும் அதாவது குறைவா இருந்தா சோம்பேறித்தனத்தையும், மிகுந்திருந்தால் நிலைப்புத்தன்மை இல்லாமல், அதாவது குறைவாகவும் இருக்கக்கூடாது கூடவும் இருக்கக்கூடாது. அதான் சொல்றாங்க, சோம்பேறித்தனத்தையும் மிகுந்திருந்தால் நிலைப்புத்தன்மை இல்லாமை, எளிதாக எரிச்சல் உறுதல் ஆகியவற்றையும் தோற்றுவிக்கும். இதெல்லாம் பாருங்க ஹார்மோன்கள். அடுத்தது பாருங்க, அடுத்து இன்னொரு சொன்ன என்ன பாருங்க, பாரா தைராய்டு சுரபி. இது கூட குறைந்தா என்ன இருக்கும்? இது பாருங்க, பாரா தைராய்டு சுரபி உடலுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தை உருவாக்குகிறது. என்ன பாருங்க, இச்சுரபி குறைந்து இயங்கினால் செயல் வேகம் அதிக அளவு உடையதனாகவும் பாருங்க, இச்சுரபி வந்து குறைஞ்சிருந்துச்சுன்னா குறைந்து இயங்கினால் செயல் வேகம் அதிக அளவு உடையவனாகவும், அதிகமாக இயங்கினால் அமைதியாகவும் செயலில் மெதுவாகவும் செயல்படுவதாக இருக்கும். பாருங்க, இந்த அதாவது பாரா தைராய்டு சுரப்பி வந்து குறைஞ்சிருச்சுன்னா செயல் வேகம் அதிகமா இருக்குமா, பாரா தைராய்டு சுரப்பி அதிகமா இருந்துச்சுன்னா செயல்பாடு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அட்ரினல் பாலின சுரப்பிகள். இது என்ன செய்யும் பாருங்க, ஒண்ணு ஃபர்ஸ்ட் பாருங்க, அட்ரினல் பாலின சுரப்பிகள், அட்ரினல் அடுத்து பாலின சுரப்பிகள் முதலியனவும் மனிதனது நடத்தையையும் ஆளுமையையும் பாதிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, எல்லா சுரப்பிகளும் ஒன்றை ஒன்று சார்ந்தும் பின்னி பிணைந்தும் செயல்படுகின்றன. எல்லா சுரப்பிகளும் ஒன்றை ஒன்று தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, சுரப்பிகள் யாவும் ஒன்றை ஒன்று தூண்டியும் கட்டுப்படுத்தியும் ஈடு செய்யும் இயங்குகின்றன. அடுத்து முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணி காட்டுவோம் பாருங்க, நாளமில்லா சுரப்பிகள் உடல் உள்ள வளர்ச்சிகளிலும் மனவெழுச்சி வளர்ச்சிகளிலும் முக்கிய பங்கு ஆற்றுகின்றன. முக்கியமான இந்த பாயிண்ட்டை பார்த்தோன்னு உங்க ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. அது பாருங்க, நாளமில்லா சுரப்பிகளில் உடல் உள்ள வளர்ச்சிகளிலும் மனவெழுச்சி வளர்ச்சிகளிலும் முக்கிய பங்கு ஆற்றுகின்றன அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்து கடைசியா பாருங்க, நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலத்தை பாருங்க, முதல் பாயிண்ட் பாருங்க, ஆளுமை வளர்ச்சியில் நரம்பு மண்டலமும் சிறந்த பங்காற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நரம்பு மண்டலம் வந்து சிறந்த பங்காற்றுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாருங்க, புலன் உறுப்புகளின் திறன் யாவும் வளர்ச்சி பெற்ற தரம் வாய்ந்த நரம்பு மண்டலத்தை பொறுத்தது. பாருங்க, புலன் உறுப்புகளின் திறன், நம்மளோட புலன் உறுப்புகள் திறனா இருக்கணும்னா எது முக்கியம்? வளர்ச்சி பெற்று என்னது? தரம் வாய்ந்த நரம்பு மண்டலத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அவர் முக்கியமான செயல் பாருங்க, புலன் உறுப்புகள் அறிவியலின் வாயில்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒண்ணுல கேட்கலாம், புலன் உறுப்புகள் எதன் வாயிலாக அழைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்பாங்க. புலன் உறுப்புகள் அறிவியலின் வாயிலாக அழைக்கப்படுகின்றன. சோ இதுதான் என்ன பாத்தீங்கன்னா உயிரியல் காரணிகள். அடுத்து பாருங்க, சமூக காரணிகள். இது உங்களுக்கு ஒன் டைம் நீங்க ரீட் பண்ணாவே, இது நடத்தணும் அவசியம் இல்லை, ஒன் டைம் ரீட் பண்ணாவே புரியும். இந்த சமூக காரணிகள், குடும்பம் வந்து ஒரு குழந்தை ஒரு மாணவனை எந்த அளவுக்கு ஆளுமையுள்ளவனாக ஆக்குறது, அதே மாதிரி பள்ளிக்கூடம், ஒரு மொழி, பண்பாடு, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உளவியல் காரணிகள்ல நான் ஆல்ரெடி நுண்ணறிவுனா என்ன நடத்திருக்கேன், ஊக்கம்னா என்ன நடத்திருக்கேன், மனவெழுச்சி நான் நடத்திருக்கேன், கவர்ச்சி பற்றி இல்லைன்னா ஆல்ரெடி நான் நடத்திருக்கேன். நம்ம புதுசா பார்த்தோம்னா நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த நுண்ணறிவு இதெல்லாம் ஈஸியா நீங்க பாத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.